ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல 90s kids எல்லாருக்கும் தெரிஞ்ச மாய மாம்பழம் கதையை தான் பார்க்க போறோம். கதையை முழுசா கேளுங்க. மேலும் இது போல பல 90s book stories கேட்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். மலையடி வாரத்துல ஒரு மாமரம் இருந்துச்சு. அந்த மரத்தோட உச்சியில ஒரு மாய மாம்பழம் தூங்கிக்கிட்டு இருந்துச்சு. அது மத்த பழங்களை போல இல்லாம எப்பவும் ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கும். அந்த மலையடி வாரத்துல ஒரு அழகான கிராமம் ஒண்ணு இருந்துச்சு. நம்ம மாம்பழமும் அந்த ஊரை எப்படியாவது சுத்தி பார்க்கணும்னு ஆசைப்பட்டுச்சு. ஆனா அதால போக முடியலேன்னு வருத்தத்தோட இருந்துச்சு. ஒரு நாள் மலையடிவாரத்துல காற்று ரொம்ப வேகமா வீசிக்கிட்டு இருந்துச்சு. காற்று வேகம் அதிகமாக இருந்ததால மாம்பழம் மரத்திலிருந்து பொத்துன்னு கீழே விழுந்துடுச்சு. கீழே விழுந்த மாம்பழத்துக்கு ஒரே சந்தோஷம். எப்படியோ ஊரை சுத்தி பார்க்க போறோம்னு சந்தோஷப்பட்ட மாம்பழம் உடனே ஊரை சுத்தி பார்க்க கிளம்பிடுச்சு. போற வழியில கொஞ்சம் சின்ன பசங்க விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. மாம்பழத்தை பார்த்த அந்த பசங்க, என்னடா இது மாம்பழம் நடந்து போகுதுன்னு ஆச்சரியத்தோட பார்த்தாங்க. அந்த மாம்பழத்தை பார்த்து, மாம்பழமே நில், நாங்க உன்னை சாப்பிட போறோம்னு சொன்னாங்க. அதை கேட்ட மாம்பழம் சிரிச்சுக்கிட்டே, மாய மாம்பழம் நான்தானே, மலையில் இருந்து வந்தேனே, என்னை பிடிக்க முடியாதே, எட்டி நீங்கள் செல்வீரே அப்படின்னு பாடிக்கிட்டே வேகமா ஓடிடுச்சு. பசங்க கிட்ட இருந்து தப்பிச்ச மாம்பழம் பக்கத்துல இருந்த ஒரு தோட்டத்துக்குள்ள போயிடுச்சு. அங்க விளையாடிக்கிட்டு இருந்த பசங்களும் மாம்பழத்தை பார்த்துட்டாங்க. அந்த பசங்களும் மாம்பழத்தை பார்த்து, மாம்பழமே நில், நாங்க உன்னை சாப்பிட போறோம்னு சொன்னாங்க. நம்ம மாம்பழமும் சிரிச்சுக்கிட்டே, மாய மாம்பழம் நான்தானே, மலையில் இருந்து வந்தேனே, என்னை பிடிக்க முடியாதே, எட்டி நீங்கள் செல்வீரே அப்படின்னு பாடிக்கிட்டே வேகமா வழியா சிறுவர்கள்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடி வந்த மாம்பழம் ஒரு புதருக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிச்சு. ரொம்ப தூரம் ஓடி வந்த மாம்பழம் களைப்பா இருந்ததால அந்த புதருக்குள்ளேயே நல்லா படுத்து தூங்கிடுச்சு. கொஞ்ச நேரத்திலேயே மழை பெய்ய ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம மாம்பழமும் ரொம்ப களைச்சி போய் தூங்குனதுனால மழை வந்ததை கவனிக்கல. மழை தண்ணியில மாம்பழம் கொஞ்சம் கொஞ்சமா மண்ணுக்குள்ள புதைய ஆரம்பிச்சிடுச்சு.
கடைசியா அந்த மாம்பழம் முழுசா மண்ணுக்குள்ள புதைஞ்சிடுச்சு. ஒரு சில நாட்களுக்கு அப்புறம் அந்த இடத்துல நம்ம மாம்பழம் இப்ப செடியா வளர தொடங்கிச்சு. ஒரு சில வருடங்களுக்கு அப்புறம் அது பெரிய மரமா வளர்ந்து நிறைய மாம்பழத்தை குழந்தைங்களுக்கு கொடுத்துச்சு. இதுதாங்க நம்ம மாய மாம்பழம் கதை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு கதை எப்படி இருந்துன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இது போல பல 90s book ஸ்டோரிகளை கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.